முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை. கேரள அரசின் சூழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு அடிபணியக்கூடாது. முல்லை பெரியாறு அணையை இடிக்கவும் புதிய அணை கட்டுவதற்கும் இந்திய ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் அனுமதி கேட்டு கேரள மாநில அரசு விண்ணப்பித்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. தென் தமிழ்நாட்டை பாலை நிலமாக்கும் கேரள அரசின் சூழ்ச்சி வன்மையான கண்டனத்திற்குரியது. ஆங்கிலேய பொறியாளர் மாமனிதர் ஜான் பென்னிகுவிக் அவர்களின் பெருமுயற்சியால் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் நிலவிய கடும் வறட்சியை போக்கவே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முல்லைப் பெரியாறு அணை கட்டப்பட்டது. தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்கள் முல்லைப் பெரியாறு அணை மூலம் நீராதாரம் பெற்று வருகிறது. இந்த அணையால் ஐந்து மாவட்டங்களில் உள்ள கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. அதோடு ஐந்து மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் முல்லை பெரியாறு அணை உள்ளது. விடுதலைக்கு பிறகு எல்லை பிரிப்பின் போது முல்லை பெரியாறு அணை அமைந்துள்ள இடுக்கி நிலப்பகுதியை கேரளாவிடம் தமிழ்நாடு இழந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏற்பட்ட புதிய ஒப்பந்தத்தின்படி முல்லை பெரியாறு அணைப்பகுதியின் நிலத்தையும் நீரையும் பயன்படுத்துவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் நில வரிப்பணமாக ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சமும் மின் உற்பத்திக்கான உபரி வரிப்பணமாக ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சமும் கேரள அரசுக்கு தமிழ்நாடு அரசு செலுத்தி வருகிறது. அணையை பாதுகாத்து பராமரிக்கும் உரிமை தமிழ்நாடு அரசின் வசம் இருக்கும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. அணை பாதுகாப்பையும் தமிழ்நாடு அரசின் அணையை பாதுகாக்கும் உரிமையையும் உச்ச நீதிமன்றமே உறுதி செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக கேரள மாநில அரசு முல்லை பெரியாறு அணை பலவீனமாக உள்ளது என்று பொய் பரப்புரையில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஈடுபடுவதும் அணையின் நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த முடியாதபடி தடுப்பதும் தொடர்கதையாகிவிட்டது. அதன் நீட்சியாகவே தற்போது முல்லை பெரியாறு அணை அமைந்துள்ள வண்டி பெரியாறு பகுதியில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் புதிய அணை கட்டுவதற்கும் தற்போதுள்ள அணையை இடிக்கவும் சுற்றுச்சூழல் அனுமதி கேட்டு இந்திய ஒன்றிய அரசிடம் அனுமதி கேட்டு கேரள அரசு விண்ணப்பித்துள்ளது. கேரள மாநிலத்திற்கு தேவையான காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய விளைபொருட்களை தென் தமிழ்நாட்டு விவசாய பெருமக்களே விளைவித்து தரும் நிலையிலும் அதனை உணராத முல்லை பெரியாறு அணையை உடைப்பதில் கேரள மாநில அரசு தீவிரம் காட்டுவது சிறிது மனச்சான்றற்ற செயலாகும். இந்திய கட்சிகளான காங்கிரசு, கம்யூனிஸ்ட் என்று எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் முல்லை பெரியாறு அணை உடைக்க முயல்வது இந்திய ஒருமைப்பாட்டை கேலி கூத்தாக்கும் செயலாகும்.
காங்கிரசு மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கூட்டணி வைத்துள்ள திமுக தமிழ்நாட்டு உரிமை பறிபோவதை வேடிக்கை பார்ப்பதும், திராவிடம் திராவிடம் என்று கூறிக்கொண்டு கேரளா, கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களிடம் பறிபோகும் தமிழ்நாட்டு உரிமையை பெற முடியாமல் மாறி மாறி மண்டியிட்டு அடிபணிவதும் வெட்கக்கேடு. ஆகவே முல்லைப்பெரியாறு அணையை சூழ்ச்சியை தடுத்து நிறுத்த உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தை தொடங்க வேண்டும் என naamtamilarkatchi சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் செந்தமிழன் seeman வெளியிட்டுள்ளார். நன்றி.